வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு கோடையிலே இளைப்பாற. இது ஒரு சிறுகதை. எழுதியவர் ஆர். சூடாமணி அவர்கள். கதைக்கு போலாமா? வெயில் என்றாலும் இவ்வளவு அவ்வளவு என்றில்லை, மழை பெய்தால்தானே. அவ்வப்போது ஆசை காட்டி மறைக்கும் ஒரு சாடிஸ்ட் போல் லேசாக நாலு தூறல். இடி மின்னல் ஆர்ப்பாட்டத்துக்கு சிறிதும் பொருந்தாத ஒரு பலவீன மழை முயற்சி. இன்றாவது இந்த மேகமும் இருள் மூட்டமும் நீராக நெகிழுமா என்று மேல் நோக்கும் கண்கள் படைத்த சென்னை. வியர்வை, எப்போது பார்த்தாலும் வியர்வை. பகலிலும் இரவிலும் நள்ளிரவிலும் விடியற் காலையிலும் தெருவின் அனலிலும் மின்விசிறியின் அடியிலும் தூங்கும் போதும் விழித்திருக்கையிலும் விசிறி காற்றைப் போல மூச்சு காற்றும் வெப்பத்தையே வெளியேற்றுவது போல். பிற்பகல் 2:30 மணி. மற்ற பிற்பகல்களை விட ஞாயிறு பிற்பகலின் வெம்மை எப்போதும் சற்று குறைவுதான். விடுமுறை குடை பிடிக்கும். ராமு, தூங்கினது போதும், எழுந்து வா, காப்பி தரேன், அம்மா அழைத்தாள். எழுந்து வந்தேன். சமையலறை வாசலில் பெரிய பித்தளை அடுக்கையும் தேங்குழல் அச்சையும் வைத்துவிட்டு அம்மா வந்து கொண்டிருந்தாள். பின்கட்டு முற்றத்தில் வெள்ளை வேஷ்டி மேல் வற்றல் கோலங்கள் பிழிந்துவிட்டு வருகிறாள். முகம் களைத்து வியர்த்திருந்தது. வியர்வையில் ரவிக்கை தோளோடு ஒட்டிய இடத்தில் உடல் நிறம் தெரிந்தது. எனக்கு பரிதாபமாய் இருந்தது. ஏம்மா இப்படி வேகிற வெயில்ல போய் வேலை செய்கிற? இப்போ வத்தலும் வடாமும் போடாம போனா என்ன? வெயில் காலத்துல வத்தலும் வடாமும் போடாம வேற எப்படா போடுறது? இந்த வெயிலுக்கு நீயே வத்தலா காஞ்சு போயிடுவ. கொடை எங்கன்னு தேட போற? எப்படியும் வெயில் தாழத்தானே வெளியில போறதுனாலும் போவ. சித்த இரு, கையில மின்னு வந்து காப்பி போடுறேன், சாப்பிட்டுட்டு மறுபடி வேணாலும் போய் தூங்கு. பாவம், ஓய்வெடுக்க வாரத்துல இந்த ஒரு நாள் தானே. அப்பா அவனுக்கு என்னடி, எப்பவும் ஓய்வு தான். ஒரு நாள் வீட்டில் தூங்குறான், 6 நாள் ஆஃபீஸில் தூங்குறான் என்று பரிகசிப்பது வழக்கம் சென்ற வருஷம் வரை. இப்போது ஒரு வருஷம் ஆகிறது அவர் போய். அம்மா உடைந்து போய் மீண்டும் ஒட்டி கொண்டு வந்துவிட்டாள் பிள்ளைக்காக, பிள்ளைக்கு வற்றல் பொறித்து போடுவதற்காக. யாரிடமாவது அக்கறை இருக்கும் வரை துக்கங்களை தாங்கிக் கொண்டு உயிர் வாழ்வது எத்தனை சுலபமாகிறது. ராமு, நீ கல்யாணம் பண்ணிக்கணுண்டா. அவள் வாழ்வின் அடுத்த நிறைவு என் திருமணம். காப்பி வேணாமா, இந்த கொளுத்துற வெயில்ல சூடா எதுவும் சாப்பிட பிடிக்கல.
பாலை இன்னைக்கு ஜில்லுன்னு தண்ணியில் வச்சிருக்கேன். காப்பி கலந்து சுட வைக்காம கொண்டு வரேன், இரு. நீ எனக்கு கல, நான் உனக்கு கலக்கிறேன், என்னம்மா? இருவரும் ஒன்றாய் காப்பி குடித்தோம். வெளி அறைக்கு நான் திரும்பிய போது வாசல் வராந்தாவில் மாசிலாமணி வேர்க்க விறுவிறுக்க நின்றிருந்தான். அவனுக்கு 30 வயது இருக்கும். வெயில் ஜொலிப்பில் கருப்பு உடம்பில் வியர்வை வைரமாகியது. எங்கள் வட்டாரத்தை சேர்ந்த ஒரு எளியவன். நிலையான வேலை இல்லை. அவ்வப்போது கிடைக்கும் கூலி வேலைகளோ வேறு சில்லறை பணிகளோ செய்வான். தனியாள். பலவித முரட்டு எடுபிடி வேலைகள் செய்திருந்ததால் கரங்கள் கரணை கரணையாய் உரமேறி இருந்தன. அவைகளை பார்த்துத்தான் அம்மா அவனுக்கு எங்கள் வீட்டில் பம்படித்து தொட்டியில் தண்ணீர் நிரப்பும் வேலையை கொடுத்திருந்தாள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருகிற கார்ப்பரேஷன் தண்ணீர் கூட எங்கள் வீட்டில் அதிகாலை 2 மணி முதல் 3 மணி வரையில் மட்டுமே பம்படித்தால் வரும். அந்த நேரத்துக்கு யார் கண் விழிப்பது? அம்மாவுக்கும் கஷ்டம், என்னாலும் முடியவில்லை. அதற்கென்று ஒரு ஆள் வைத்தால் இவன் கிடைத்தான். அம்மா நியமித்து விட்டாள். 2 மணிக்கு எழுந்து தண்ணீர் அடிக்க வேண்டியிருப்பதால் இரவில் அவன் இங்கேயே படுத்துக்கொள்ளலாம். தண்ணீர் அடிக்கும் தினங்களில் கூலி 2 ரூபாய், ஒரு கப் தேநீர். என்ன வெயில் சார்! எங்க வந்த மாசிலாமணி? சும்மா தான். காலையிலேருந்து இன்னைக்கு ஒரே அலைச்சல். மதியஞ்சோறு இப்போத்தான் துண்ண, ஆயசமாக இருந்துச்சு. நின்று கொண்டே பேசினான். எனக்கு சங்கடமாய் இருந்தது. உட்காருப்பா என்றேன். உட்கார்ந்தான். சொன்னால்தான் உட்கார வேண்டுமா? நமக்கு அடிமை போல இன்னொருவர் நடந்து கொள்ளும்போது நாம் எப்படி சிரித்து போகிறோம்? உள்ளே இருந்து அம்மா என்னை சைகையால் அழைத்தாள். அவனை ஏன் உட்கார சொன்ன? கலப்பா தெரிஞ்சான். அதுக்கு நாம் என்ன செய்யறது? ஏதோ நம்மளான வேலை கொடுத்துருக்கோம். ஒன்று விட்டு ஒரு நாள் தான் பம்ப் அடிக்கணும்னாலும் தினமும் ராத்திரியில் வந்து படுக்க அனுமதிச்சிருக்கோம். வேலைக்கு கூலி தரோம். வெறும் வயத்தோட அனுப்பாமல் சூடாக டீ தரோம். இன்னும் என்ன? பழக்கத்தை உபயோகப்படுத்திண்டு ராத்திரி மட்டும் இல்லாமல் பகல்லையும் வந்தால் உடனே உட்காருன்னுடுறதா? அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கேயே டேரா போட்டுடுவான். இடத்த கொடுத்தா மடத்தை பிடுங்குற ஜென்மங்கள். அம்மா நல்லவள்தான், நியாயம் தவறி நடக்க மாட்டாள். ஆனால் எல்லாம் கணக்குத்தான். வேலைக்கும் கூலிக்கும் சரியாய் போயிற்று. அதிகப்படி சலுகை எதற்கு? அவளுக்கு இரக்கம் உண்டு. ஆனால் அந்த இரக்கமும் விதிமுறைகளுக்கு உட்பட்டுதான் செயல்படும். மாசிலாமணி ஒரு சமயம் காய்ச்சல் என்று சொன்னபோது 10 ரூபாயை தூக்கி கொடுத்தாள். ஆனால் காய்ச்சல் எதுவும் இல்லாத போது இரவுக்கு அனுமதித்த இடத்தில் பகலிலும் உரிமை கொண்டாடி கொண்டு இளைப்பாற வந்தால் அங்கு இரக்கத்துக்கு என்ன வேலை? நான் சிரித்தேன். என்னடா சிரிப்பு? போய் அவன்கிட்ட சரிப்பா எனக்கு வேலை இருக்கு, நீயும் போயிட்டு ராத்திரி வழக்கம் போல வந்து படுத்துக்கோ அப்படின்னு சொல்லி முதல்ல இடத்த விட்டு கலப்பு சொல்றேன்.
விடுமா, கொஞ்ச நாழி உட்கார்ந்துட்டு போகட்டுமே, ஏன் விரட்டுற? யாரடா விரட்டுறா? ராத்திரிக்கு நாம இடம் கொடுத்துருக்கோமா இல்லையா? அது ஒரு உபகாரம் தானே. இல்லைன்னா அவன் தெரு பிளாட்ஃபாரத்தில் தானே படுக்கணும். என் சமத்து அம்மா, விளையாடாத, அவனை போக சொல்லு முதல்ல. பதிலளிக்காமல் வராந்தாவுக்கு திரும்பினேன். மாசிலாமணி உட்கார்ந்த இடத்திலேயே சுவரில் தலை சாய்த்து தூங்கிக் கொண்டிருந்தான். உடம்புக்கு தனியாய் விழிப்பு இருப்பது போல் அது பாட்டுக்கு வியர்த்து கொண்டிருந்தது. போனானா? அவன் பாதங்களை பார்த்தேன். செருப்பு இல்லை. இன்று வெயில் எத்தனை டிகிரி? என் பழைய செருப்பு ஒரு ஜோடி தர வேண்டும். பழைய செருப்பு ஏன் புதுசாக தரக்கூடாதா? வெறும் காலுக்கு பழசே பெரிய உபகாரம்தானே என்று கணக்கு போடும் மனம்தானே இதுவும். அம்மாவின் பிள்ளை. போனானாடா? இல்லை நான் வந்து சொல்லட்டுமா? கொஞ்சம் சும்மா இருமா. என் குரல் சப்தத்தில் எழுந்து விட்டான் மாசிலாமணி. கண் விழித்து அவசரமாய் நிமிர்ந்து உட்கார்ந்தான். ஏன் எழுந்துட்ட மாசிலாமணி? நன்னா படுத்துண்டே தூங்கு என்றேன். உள்ளே இருந்த அம்மா முறைத்தாள். அவளை பார்த்து சிரித்தேன். இருந்தாற்போல் இருந்து தெருவில் இருந்து ஒரு குரல். இல்லை இல்லை, ஒரு தென்றல். ஐஸ்கிரீம், பால் ஐஸ், கப் ஐஸ். இந்தாப்பா ஐஸ்கிரீம், உன்னத்தா, இப்படி வா. சாக்கோபார், கப் ஐஸ், இங்கேப்பா. கைகளை தட்டினேன். இங்கே இங்கே வா. ஐஸ்கிரீம் சைக்கிள் உள்ளே வந்தது. இந்த ஐஸ்கிரீம் காரனிடம் நான் முன்பும் இரண்டொரு முறை வாங்கியிருக்கிறேன். 16-17 வயது சிறுவன். என்ன சார் வேணும்? Vanilla, strawberry, cup, chocobar, kulfi. 2 chocobar கொடு. அம்மா வராந்தாவுக்கு வந்து கதவருகில் நின்றிருந்தாள். அவளை பார்த்தபடியே நிதானமாக, மாசிலாமணி, ஐஸ்கிரீம் உனக்கொன்று எனக்கொன்று என்றேன். அம்மா என்னை விழித்து பார்த்தாள். ஐயோ, எனக்கு வேணாங்க என்று மாசிலாமணி பதைப்புடன் எழுந்து நின்றாள். சும்மா இருப்பா, இந்த வெயிலுக்கு ஜில்லுன்னு சாப்பிட்டா இதமா இருக்காது. பையன் ஐஸ் பெட்டியை திறந்து 2 சாக்கோபர் குச்சிகளை காகித சுற்றலோடு எடுத்து வந்து என்னிடம் தந்தான். தேங்க்ஸ்பா. உன் பேர் என்ன? செந்தில் சார். காகித துள்ளிலிருந்து குச்சியை வெளியில் எடுத்தவாறே கேட்டேன். வியாபாரம் எப்படி? வெயில் காலமாச்சே, ஐஸ்கிரீம் எல்லாம் கபகபன்னு வித்து போகுதா? எங்க சார்? பையன் முகத்தில் வழிந்த வேர்வையை துடைத்து கொண்டான். கண்கள் சோர்ந்திருந்தன. நீல சட்டை வேர்வையில் குளித்து அங்கங்கே கருப்பாக உடம்போடு ஒட்டி கொண்டிருந்தது. விலை ஏறி போச்சுன்னு ரொம்ப பேர் பெருசாக எதுவும் வாங்கறதில்ல. குழந்தைங்க உள்ள சில வாடிக்கை வீடுங்களில் ஊட்டி கொடைக்கானல்னு போயிட்டாங்க. மொத்தமாக வாங்குற 3 சோடா கடைகளில் ஒன்று மூடிட்டாங்க. அட பாவமே, அப்போ வியாபாரம் மந்தமா? வழக்கத்தை விட இந்த கோடை கொஞ்சம் மந்தந்தான். இதில் ரூபாய்க்கு 15 காசு தான் என்னை போல் விற்கிற ஆளுங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நாளெல்லாம் வெயிலில் சுற்றணும்.
சம்பளத்தை தவிரத்தானே இந்த கமிஷன். சம்பளம் ஏது? இந்த 15% தான் சம்பளம். வருஷத்துக்கு 3 யூனிஃபார்ம் கொடுப்பாங்க, அவ்வளவுதான். வருமானம் பத்துதா? ஏதோ வண்டி ஓடுது என்று அவன் தன் சைக்கிளை ஸ்லேடையோடு பார்த்தான். மாசிலாமணி இந்தா என்று காகிதத்திலிருந்து பிரித்தெடுத்த சாக்கோபாரை நீட்டினேன். வேணா சார், வேணா, சும்மா வாங்கிக்கப்பா. அவன் கையில் திணித்துவிட்டு மறுபடியும் அம்மாவை பார்த்தேன். சவால் விடுவது போல அம்மா உதட்டு வார்த்தைகளை உள்ளுக்குள் தள்ளி கொண்டிருந்தாள். இன்னும் கொஞ்சம் அவளை சீண்ட நினைத்தேன். நீயும் ஒரு சாக்கோபார் சாப்பிட்றியாமா? வாங்கட்டுமா? அம்மா ஐஸ்கிரீம் சாப்பிடுவதில்லை என்பது தெரியும். முட்டை இருப்பதால் ஆட்சேபம். வள்ளென்று என்னை சாடுவாள் அல்லது சீறி கொண்டு உள்ளே மறைவாள் என்று எதிர்பார்த்தேன். ம், வாங்கு என்றாள். சபாஷ் அம்மா, உனக்கு நான் சளைத்தவளில்லை என்று காட்டுகிறாளா? ஆனால் இந்த வீம்பு எதுவரையில் போக முடியும்? இன்னொரு சாக்கோபர் கொடுப்பா செந்தில். பணத்தை கொடுத்துவிட்டு அதை வாங்கி அம்மாவிடம் நீட்டினேன். அம்மா சாக்கோபாரை வாங்கி கொண்டாள். வராந்தா படிகளில் இறங்கி வந்து அதை செந்திலிடம் நீட்டினாள். என்னங்கம்மா? உனக்கு தான் பையா, வாங்கிக்கோ குழந்த. நீ இந்த வேகிற வெயில்ல தெரு தெருவா சுத்துற, உனக்கு மட்டும் ஜில்லுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா இதமா இருக்காதா என்ன? ஒரு நிமிஷம் திகைத்து போன செந்தில் அம்மாவின் புன்னகையை பார்த்துவிட்டு மௌனமாய் ஐஸ்கிரீமை வாங்கி கொண்டான். முகத்தோடு கண்களையும் சட்டை கையால் அழுந்த துடைத்து கொண்டான். நான் வியப்புடன் அம்மாவை பார்த்தேன். சாக்கோபாரும் கையுமாய் நின்ற எங்கள் 3 பேர் மேலும் ஒரே மாதிரி திருப்தியுடன் பார்வையை செலுத்திவிட்டு வேர்வையை துடைத்து கொண்டே அவள் உள்ளே போனாள். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. அருமையான கதை. இந்த எழுத்தாளரும் வித்தியாசமாக தான் சிந்திச்சு ஒவ்வொரு கதையும் எழுதுவாங்க. உணர்வுகளுக்கு ரொம்ப மதிப்பு கொடுக்குற ஒரு எழுத்தாளர் ஆர். சூடாமணி அவர்கள். கடைசியில் அவள் அம்மா தன்னுடைய பிள்ளைக்கும் ஒரு படி மேலே போய் அந்த ஐஸ்கிரீம் விற்கிறவனுக்கே கொடுக்குறா. அது வந்து ரொம்ப ஒரு உயர்ந்த விஷயம். என்னென்னா, பாவம் ஐஸ்கிரீம் விற்கிறவாளெல்லாம் ஒரு ஐஸ்கிரீம் எடுத்தால் கூட எல்லாமே காசு தானே, காசு கொடுத்து தானே வாங்குறா, லாஸ் தானே, அவளால் சாப்பிட முடியாது. நம்ம சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒன்று விற்றுள்ளாமே, விற்றா நமக்கு காசு கிடைக்குமேன்னு தான் நினைப்பா. சாப்பிட மனசு வராது. அதை புரிஞ்சுண்டு அவள் அம்மா வந்து கொடுக்கறது ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப உயர்ந்த விஷயம் அது.